அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் நமக்கு நிறைய சிறப்புகள் வந்து அமைஞ்சிருக்குது. நாளைக்கு நமக்கு மே மாதத்தின் ஐந்தாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறதே சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சித்திரை மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை அஷ்டமி திதியானது அமைஞ்சிருக்குது. இந்த வளர்ப்பிறை அஷ்டமிங்கிறது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளில் நமக்கு அஞ்சு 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 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அதாவது மாதமும் அஞ்சு தேதியும் அஞ்சு, அதனால் இது ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து சேர்த்துங்க, மேலும் ஒரு குறிப்பிட்ட முறையை பயன்படுத்துங்க என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதே பதிவுலேயே அதுபோல் குளிக்க மறந்துட்டவங்களுக்காக இன்னொரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதுவும் பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். அந்த குளியல் முறையை நாளைய நாளில் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் எடுத்துக்கலாம். அதாவது வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க அப்போ கூட அந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி முகம் கை கால் கழுவிக்கலாம், இல்லைன்னா குளிச்சுக்கலாம், அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் வந்து இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு டைமிங் வந்து சொல்கிறேன். அந்த டைமிங்குள்ளே நீங்கள் குறைஞ்சது ஒரு ஐந்தே ஐந்து முறை ஒரு நான் சொல்கிற அந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். அது என்ன டைமிங்குன்னு முதல்ல வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரமாக, இப்போ அந்த நேரத்துக்கிடையே வரக்கூடிய அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்களில் இருந்து ஐம்பத்தி ஆறு நிமிடங்களில் வரைக்கும், அதாவது ஒரு நிமிடம் சரியாக அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்குள்ளே அந்த அறுபது நொடிகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது அபாரமான வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த நேரத்தில் நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா கூட அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு உங்கள் படுக்கை அறையில் உட்காந்துட்டே கூட நான் சொல்கிற இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும். மேலும் பூஜை செய்கிறவங்க அந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு நீங்கள் அங்கே பூஜை அறையில் உட்காந்துட்டு அந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னாலும் போதும், அற்புதமான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இதை சொல்கிறதுக்கோ செய்யறதுக்கோ எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் பயன்படுத்தலாம். வீட்டில் இப்போ நைட்டு வந்து இன்றைக்கி அசைவம் சாப்பிட்டோம், நாளைக்கு அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு தான் இதை செய்யணுமா, அசைவம் சாப்பிட்டதுனால குளிக்காமல் செய்யக்கூடாதா அப்படிங்கிற குழப்பமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் எந்திரிச்ச உடனேயுமே நீங்கள் செய்யலாம். குளிக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. விருப்பப்படுறவங்க குளிங்க, இல்லைன்னா வந்து பரவாயில்ல. மேலும் நீங்கள் இப்போ ஊரில் தான் இருக்கீங்க, உங்களுடைய வீட்டில் இல்லை, அங்கேருந்து இது செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். அதுலேயும் எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு நீங்கள் இரவே ஒரு விஷயம் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நாளை காலையில் இந்த மெத்தடு செய்கிறதுக்கு நமக்கு வசதியாக வந்து இருக்கும். அந்த ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம். ஏன்னா இந்த நாணயத்திலே நமக்கு அஞ்சுங்கிற நம்பர் இருக்குது இல்லையா? இந்த நம்பர் வந்து நாளைய தினத்துக்கு ரொம்ப மேட்சிங்காக இருக்கிறதுனாலையும் குபேரவசியம் மிகுந்ததாக இருக்கிறதுனாலையும் இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை நம்ம பயன்படுத்தணும். இப்போ ஒரு நைட்டே தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்களுடைய பில்லோ கடியில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது தலகாணி கடியில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ காலையில் நான் சொன்ன டைமிங்க்கு நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சுக்கோங்க. எழுந்த உடனேயும் அந்த காசு இருக்குது பாருங்கள், அதை எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு ஐஸ்வர்யம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். பார்த்தீங்களா? இப்போ நான் அஞ்சு முறை வந்து சொன்னேன். இந்த அஞ்சு முறை இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு அஞ்சே அஞ்சு நொடி தான் ஆச்சு. அப்போ நீங்களும் நாளை காலையில் எழுந்தோடனேயும் மறக்காமல் இந்த கையில் இந்த நீங்களும் நாளை காலையில் எழுந்ததும் கையில் இந்த அஞ்சு ரூபாய் காசை வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை அஞ்சு முறை வந்து சொல்லுங்கள். இதுலேயே நீங்கள் வந்துட்டு கண் விழிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. காலையில் எழுந்தது இது மாதிரி காசை பார்க்கறது அப்படிங்கிறதே வந்து நல்லது. அதன் பிறகு இந்த காசை வந்துட்டு நீங்கள் வேறு ஏதாவது யூஸ்க்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக நீங்கள் வந்து காசு வந்து தலகாணி கடியில் வைக்க மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் காலையில் எழுந்துக்கிறீங்க இல்லையா, எழுந்த உடனேயுமே டக்குன்னு ஒரு பர்ஸ்லேயோ பீரோலேயோ அஞ்சு ரூபாய் வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் அஞ்சு முறை வந்து சொல்லுங்கள். ஒருவேளை அந்த மாதிரி அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே எங்களால் காசை தேடி கண்டுபிடிக்க முடியல, கையில் வச்சுக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் அந்த டைமிங்குள்ளே கண்ணை முழிச்சு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் பார்த்தே இந்த ஐஸ்வர்யம் பெருகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை அஞ்சு முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். மொத்தத்தில் இந்த வார்த்தையை அந்த டைமுக்குள்ளே, அதாவது இந்த குறிப்பிட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் சொல்கிறது அற்புதமான பணவரவை வந்து ஏற்படுத்தி தரும். இது பிரம்ம முகூர்த்த நேரமாகவும் இருக்கிறதுனால இன்னும் உங்களுக்கு சக்தி மிகுந்த பலனை வந்துட்டு கொடுக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக அதிகாலை நேரத்தில் உங்களால் எழுந்திருக்க முடியல, இதை பண்ண முடியல அப்படிங்கும்போது நாளைக்கு சாயந்தரமும் இதே மாதிரியே அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரும் இல்லையா, அந்த சமயத்துலேயும் இதே மாதிரி நீங்கள் கையில் காசை வச்சுக்கிட்டு சொல்லலாம். அல்லது உங்கள் மனசுக்குள்ளாரையாவது வந்துட்டு நீங்கள் இதை அஞ்சு முறை வந்துட்டு சொல்லலாம். இதெல்லாம் சொல்கிறதுக்கோ செய்யறதுக்கோ நமக்கு பெருசாக வந்து டைமும் வந்து செலவாகாது, எந்த ஒரு காசும் வந்து நம்ம செலவு பண்ண போகிறதும் கிடையாது.
ஜஸ்ட்டு வந்து இது போல் பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து நம்ம உபயோகப்படுத்துகிறோம். இதுக்கே நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். அதாவது ஒரு சில நாட்கள் வந்து இயற்கையாகவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த நாளில் நம்ம மண்ணை தொட்டாலும் பொண்ணாயிடும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சேர்க்கை தான் நாளை நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் அவசியம் வந்து நாளை அதிகாலை அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்தையோ அல்லது மாலை நேரத்தில் வரக்கூடிய அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்தையோ பயன்படுத்தி இந்த வார்த்தையை அஞ்சு முறை சொல்லுங்கள். அபார வளர்ச்சி அடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.